வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மாதிரி தேர்வு 2 தொழில்முறை திறனறி தேர்வு தான் பார்க்க போகிறோம். நம்ம அகாடமி சார்பாக வந்து OMR அடிப்படையில் வந்து 10 மாதிரி தேர்வு ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ வழக்கம் போல் நீங்கள் பேப்பர் பென் எடுத்துக்கோங்க. ஸோ 30க்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமாண்டில் தெரிவிங்க. ஸோ வாங்க இன்றைக்கான டெஸ்ட்டுக்கு போகலாம். ஸோ நான் வந்து பொறுமையாகவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம ரியல் அது இப்போ நான் கொடுக்குற 10 மாதிரி தேர்வுமே court previous year question, SCTC previous year question, driver சம்மந்தமாக எடுத்ததுலேருந்து தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் ரியல் மாதிரி தேர்வை எழுத பார்க்க மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நான் OMR சீட்டை கண்ணில் பார்த்ததே கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஸோ இந்த 10 மாதிரி தேர்வை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம். ஸோ மொத்தம் வந்து தொழில்முறை திறனுக்கு மொத்த மதிப்பெண்கள் 30. கொஸ்டின்ஸ் வந்து 71லேருந்து 100 வரைக்கும் இருக்குங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், 16 வயது நிரம்பியுள்ளவருக்கு டேஸ் ஓட்டுவதற்கு அனுமதி உண்டு. 16 வயது நிரம்பியுள்ளவருக்கு 50 cc திறனுக்கு மேற்பட்ட மோட்டார், 50 cc திறனுக்கு மேற்படாத மோட்டார் போக்குவரத்து வண்டிகள் எதுவும் இல்லை. ஸோ ஆப்ஷன் நோட் பண்ணிங்க. 16 வயது நிரம்பியுள்ளவருக்கு டேஸ் ஓட்டுவதற்கு மட்டும் அனுமதி உண்டு. ஓகேங்களா? ஸோ 4 ஆப்ஷன் இருக்குது. 50 cc மேற்பட்டது, 50 cc கீழே உள்ளது, எல்லா வண்டிகளும் எதுவும் இல்லை. ஒரு வாகன ஓட்டுநர் எப்போது வாகனத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும்? ஒரு வாகன ஓட்டுநர் எப்போது வாகனத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும்? ஸோ ஆப்ஷன் ஏ வந்து சாலை சந்திப்பை நெருங்கும் போது, சாலை குறுக்கிட்டை நெருங்கும் போது, பாதசாரிகளை கடக்கும் இடத்தை நெருங்கும் போது, மேலே உள்ள அனைத்தும். ஸோ நீங்கள் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எது ஆன்சர் அப்படின்ட்டு. ஓட்டுநர்கள் செய்யும் பல குற்றங்களுக்குரிய அபராதமும் தண்டனையும் மத்திய மோட்டார் வாகன சட்டம் 1988 டேஸ் அத்தியாயத்தில் உள்ளது. ஓட்டுநர்கள் செய்யும் பல குற்றங்களுக்குரிய அபராதமும் தண்டனையும் மத்திய மோட்டார் வாகன சட்டம் 1988 டேஸ் அத்தியாயத்தில் உள்ளது. ஏ 12, பி 13, சி 15, டி 20. மோட்டார் வாகனங்களின் முகப்பு விளக்குகளில் மத்தியில் எதிரில் வரும் வாகன ஓட்டுநர் கண்கூசா வண்ணம் டேஸ் வண்ணம் தீட்டப்பட்டிருக்க வேண்டும். ஏ கருப்பு, பி பச்சை, சி வெள்ளை, டி மஞ்சள். ஸோ மோட்டார் வாகனங்களில் முகப்பு விளக்குகளில் மத்தியில் எதிரில் வரும் வாகன ஓட்டுநருக்கு கண்கூசா வண்ணம் டேஸ் வண்ணம் தீட்டப்பட்டிருக்க வேணா கருப்பா, பச்சையா, வெள்ளையா, மஞ்சளா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஆர்டீரியல் மற்றும் நேர்ச்சாலைகள் எவ்வாறு காட்டப்பட்டுள்ளன? ஆர்டீரியல் மற்றும் நேர்ச்சாலைகள் எவ்வாறு காட்டப்பட்டன? நீளமாகவும் மென்மையாகவும், அகலமாகவும் குறுக்கு நெருக்கமாகவும், அகலமாகவும் திண்மையாகவும், மேலே உள்ள அனைத்தும். ஆர்டீரியல் மற்றும் நேர்ச்சாலைகள் எவ்வாறு கட்டப்பட்டுள்ளன? நீளமாகவும் மென்மையாகவும், அகலமாகவும் குறுக்கு நெருக்கமாகவும், அகலமாகவும் திண்மையாகவும், மேலே உள்ள அனைத்தும்.
ஆறு தடச்சாலை, அது ஆறு வழிச்சாலையில் மையக்கோடு டேஸ் வரையப்பட்டிருக்கும். விட்டு விட்டு தொடர்ச்சியாக, விட்டு விட்டும் தொடர்ச்சியாகவும், மேலே உள்ள அனைத்தும். ஸோ ஆறு வழிச்சாலையில் மையக்கோடு வந்து எப்படி வரையப்பட்டுன்னு கேட்டிருக்காங்க. விட்டு விட்டு இருக்குமா, தொடர்ச்சியாக இருக்குமா, விட்டு விட்டும் தொடர்ச்சியாக இருக்குமா, மேலே உள்ள அனைத்துமா? ஓகேவா? ஸோ ஆப்ஷன் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 77, நேருக்கு நேர் மோதல்கள் ஏற்பட காரணங்கள்: குறைந்த வேகம், சாலை பாதிப்பு, அளவுக்கு மீறிய வேகம், எதுவும் இல்லை. நேருக்கு நேர் மோதல் ஏற்பட காரணம் குறைந்த வேகம், சாலை பாதிப்பு, அளவுக்கு மீறிய வேகம், எதுவும் இல்லை. எந்த ஒரு ஓட்டுநரும் பாதுகாப்பின் தேவைக்கு தவிர மற்ற இடங்களில் திடீரென்று டேஷ் உபயோகிக்கக்கூடாது. சைகை, பிரேக், எதுவும் இல்லை. சரிங்களா? ஸோ எந்த ஒரு ஓட்டுநரும் பாதுகாப்பின் தேவைக்கு தவிர டேஷ் இடங்களில் டேஷ் உபயோகிக்கக்கூடாது. பார்த்த உடனே தெரிஞ்சிடும், ஆன்சர் பண்ணிடுவீங்க. 79, பொதுப்பணி வாகனத்தில் டேஷ் வண்டிகள் அடங்கும். Motor cab, maxi cab, stage carriage, மேலே உள்ள அனைத்தும். பொதுப்பணி வாகனத்தில் டேஷ் வண்டிகள் அடங்கும். Motor cab, maxi cab, stage carriage, மேலே உள்ள அனைத்தும். ஆபத்தான சூழ்நிலையில் வாகனத்தை நிறுத்தி வைக்க தடை, இது எந்த பிரிவில் உள்ளது? ஆபத்தான சூழ்நிலையில் வாகனத்தை நிறுத்தி வைக்க தடை, இது எந்த பிரிவில் உள்ளது? மோட்டார் வாகன சட்டம் 88இல் பிரிவு 122, பிரிவு 125, பிரிவு 113, பிரிவு 112. ஸ்டேரிங் வீலை வந்து எத்தனை டிகிரியில் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆரம்பத்தில் இந்த கிளாஸில் பார்த்துருப்பீங்க. So A 180, B 90 degree, C 30 degree, D 360. Tata வாகனத்தை டேஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. Bajaj, Tata Motors, Tata Auto India Limited, Ashok Leyland. ஓகேவா? அப்புறம் வாகனத்தின் பின்பு டேஸ் நிற ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க வேண்டும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். வெள்ளை, மஞ்சள், சிகப்பு, பச்சை. ஓட்டுநர் வாகனத்தில் ஏறும்போது டேஸ் வழியை உபயோகிப்பது பாதுகாப்பானது. ஓட்டுநர் வாகனத்தில் ஏறும்போது, அது குறிப்பாக கனரக வாகனத்தில் இருக்கையின் அருகில் உள்ள கதவின் வழியை, இடது முன்பக்கத்தில் உள்ள பயணிகள் இறங்கும் வழியை, பயணிகள் ஏறும் வழியை, மேலே உள்ள அனைத்தும். ஸோ ஓட்டுநர் வந்து வாகனத்தில் ஏறும்போது பாதுகாப்பானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸோ நம்ம வந்து டிரைவர் சீட்டு வந்து ரைட் சைடில் இருக்கும். இப்போ ரைட் சைடில் ஏறுறது இறங்குறது பாதுகாப்பானதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுவீங்க. இருக்கையின் அருகில் உள்ள கதவின் வழியை, இடது முன்பக்கத்தில் உள்ள பயணிகள் இறங்கும் வழியை, பயணிகள் ஏறும் வழியை, மேலே உள்ள அனைத்தும். முகப்பு விளக்கில் பிரகாசத்தை நேராகவும் கீழ் நோக்கி மாற்றுவது லைட் சுவிட்ச், வைப்பர் சுவிட்ச், டிப்பர் சுவிட்ச், ஹாரன் சுவிட்ச். முகப்பு விளக்கில் பிரகாசத்தை நேராகவும் கீழ் நோக்கி மாற்றுவது என்னது? லைட் சுவிட்ச், வைப்பர் சுவிட்ச், டிப்பர் சுவிட்ச், ஹாரன் சுவிட்ச். வாகனத்தின் வேகம் மணிக்கு 28லிருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல எந்த கியர் பயன்படுத்த வேண்டும்?
ஸோ வாகனத்தின் வேகம் மணிக்கு 28லேருந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. எந்த கியர் யூஸ் பண்ணணும்? Fourth gear, second gear, first gear, fifth gear. வாகனத்தின் வேகம் மணிக்கு 28லேருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் வேணும்னா எந்த கியர் போட்டு போவீங்கன்னு கேட்டிருக்காங்க. Fourth gear, second gear, first gear, அஞ்சாவது கியரு. வாகனம் போகும் திசையில் செல்லும் பாதசாரிகளுக்கு குறைந்தபட்ச டேஸ் மீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். வாகனம் போகும் திசையில் செல்லும் பாதைகளுக்கு குறைந்தபட்சம் டேஸ் மீட்டர் இடைவெளினா 0.5 metre, 1.5 metre, 1.8 metre, 1.1 metre. சரிங்களா? ஸோ நம்ம வாகனம் போகிறோம், இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் ஹைவேஸில் போகும்போது தெரியும், பெரிய சாலையில் இடது பக்கம் ஒரு சின்ன கோடு மாதிரி இருக்கும். அது எத்தனை மீட்டர்? அதில் வந்து டூ வீலர் போகலாம், பாதசாரிகளும் போகலாம். அதுதான் கேட்டிருக்காங்க. அரை மீட்டரா, 1.5 மீட்டரா, 1.8 மீட்டரா, 1 மீட்டரான்னு. ஸோ ஆப்ஷன் சொல்லுங்கள். என்ஜின் வேகத்தை கட்டுப்படுத்த உதவுவது brake, clutch pedal, accelerator pedal, engine. Engine வேகத்தை கட்டுப்படுத்த பயன்படுகிறது எது பயன்படுகிறது? பிரேக்கா, ஆக்சிலேட்டர் பெடலா, கிளச்சு பெடலா? இது வந்து ஒரு குழப்பமான கொஸ்டின். நான் உங்களுக்கு சொல்யூஷன் வந்து சொல்கிறேன் தனியாக. வாகனம் சரிவில் இறங்கும் போது மிதமான சரிவாக இருந்தால் கனரா வந்து டேஸ் கியரை உபயோகிக்க வேணும். சரிவில் இயங்கும் போது எந்த கியர் உபயோகிக்கணும்னு போட்டிருக்காங்க. Top gear, first gear, third gear, fourth gear. வாகன சரிவில் இறங்கும் போது எந்த கியரை நம்ம யூஸ் பண்ணணும்? இப்போ top gear, first gear, third, fourth. BSL பாதுகாப்பு முறையில் எல் குறிப்பது வலதுபுறம் இடதுபுறம் சாலையை பார்த்தல், இடதுபுறம் சாலையை பார்த்தல், வலதுபுறம் சாலையை பார்த்தல், எதுவும் இல்லை. பிஎஸ்எல் பாதுகாப்பு முறையில் எல் குறிப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. வலதுபுறம் இடதுபுறம் சாலையை பார்த்தல், இடதுபுறம் வலதுபுறம் பார்த்தல், எதுவும் இல்லை. டேஸ் பெரும்பாலும் மோட்டார் வாகன விதிகளை கடைபிடிக்காது. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், சைக்கிள் ஓட்டிகள், மணல் லாரி ஓட்டுபவர்கள், ஸ்கூட்டர் ஓட்டுபவர்கள். யார் வந்து டிராஃபிக் ரூல்ஸை மதிக்க மாட்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர், சைக்கிள் ஓட்டிகள், மணல் லாரி ஓட்டுபவர்கள், ஸ்கூட்டர் ஓட்டுபவர்கள். என்ஜினின் உள்ளே உள்ள சில பாகங்கள் டேஸ் கிலோமீட்டர் ஓடியவன் தேய்ந்து விடுகின்றன. என்ஜினின் உள்ளே சில பாகங்கள் எத்தனை கிலோமீட்டர் ஓடியவன தேய்ந்து விடுகின்றன? 20,000 கிலோமீட்டர், 24,000, 40,000, 2 லட்சம் கிலோமீட்டர். ஸோ என்ஜின் உள்ள சில பாகங்கள் எத்தனை கிலோமீட்டருக்கு அப்புறம் தேய்ந்து விடுகிறதுன்னு போட்டிருக்காங்க. 20,000, 24,000, 40,000, 2 லட்சம். வாகனத்துக்கு தேவையான மின்சார உற்பத்தி செய்வது ஆல்டர்னேட்டர், பேட்டரி, ஆக்சிலேட்டர், எதுவும் இல்லை. ஓகேவா? வாகனத்தில் மொத்தம் டேஸ் சாக் அப்சர்கள் பொருத்தப்பட்டன. வாகனத்தில் மொத்தம் எத்தனை சாக் அப்சர்கள் பொருத்தப்பட்டுள்ளன்னு கேட்டிருக்காங்க. 5, 6, 4, 3. ஸ்லாக் அட்ஜஸ்டரையும் பிரேக் ஷூவையும் இணைப்பது, ஸ்லாக் அட்ஜஸ்டரையும் பிரேக் ஷூ இணைப்பது, பிரேக் ட்ரம்மு, முன்பக்க சேம்பர், எஸ்கேம் சாஃப்ட்டு, எதுவும் இல்லை. ஸ்லாக் அட்ஜஸ்டரையும் பிரேக் ஷூவையும் இணைப்பதுன்னு கேட்டிருக்காங்க. பிரேக் ட்ரம்மு, எஸ்கேம் சாஃப்ட்டு, முன்பக்க சேம்பர், எதுவும் இல்லை.
பிரேக் சேம்பர் டேஸை விட வட்ட சுற்றுப்பாதையில் இயங்குகிறது. பிரேக் டேங்கு, பிரேக் சூக்கள், பிரேக் ட்ரம்மு, எஸ்கேம் சாஃப்ட்டு. ஓகேவா? ட்ராக் லிங்கை முன்னு பின்னு அசைப்பது gear box, steering column, steering box, drop arm. ஓகேவா? ட்ராக் லிங்கை முன்னு பின்னு அசைப்பது gear box, steering column, steering box, drop arm. முன் சக்கரங்களை திருப்பதற்கு ஸ்டாப் பாக்ஸில் கிங் பின்னை அச்சாக கொண்டு டேஸ் இரண்டு பக்கங்களும் பொருத்தப்பட்டுள்ளன. ஐ பீமின், எஸ் பீமின், என் பீமின், எக்ஸ் பீமின். ஓகேவா? முன் சக்கரங்களை திருப்பதற்காக ஸ்டாப் ஆக்சில் கிங் பின்னை அச்சாக கொண்டு டேஸ் இரண்டு பக்கங்களும் பொருத்தப்பட்டுள்ளன. ஐ பீமின், எஸ் பீமின், என் பீமின், எக்ஸ் பீமின். லேலண்ட் வாகனத்தில் ஆயில் நிரப்பும் கொள்ளளவு. லேலண்ட் வாகனத்தில் எவ்வளோ கொள்ளளவு ஆயில் வந்து இருக்கும்? 11 litre, 10.8 litre, 10.5 litre, 10.5 litre, 11.5 litre. Water ஜாக்கெட்டில் உள்ள தண்ணீர் டேஸ் வழியாக ரேடியேட்டர் டேங்கில் கொண்டு வரப்படுகிறது. Thermostat valve radiator top hose A மற்றும் ஏபி ரெண்டும். வாட்டர் ஜாக்கெட்டில் உள்ள தண்ணீரை டேஸ் வழியாக ரேடியேட்டர் டேங்கில் எடுத்து வரப்படுகிறது. Thermostat valve radiator top hose A மற்றும் ஏபி இரண்டும். ஸோ ஆன்சர் உங்கள்கிட்ட சொல்லிட்டுங்களா? ஸோ நீங்கள் எல்லாம் நோட் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து படிக்காமல் இருக்காதீங்க, ஓரளவுனாச்சும் படிச்சு போங்க, வேலை வாங்கிடலாம். இது இந்த நாம் ஏன் 10 மாதிரி தேர்வு கொடுக்குறோன்னா, நீங்கள் எவ்வளோ நல்லா படிச்சிருந்தாலுமே ஓஎம்ஆர்லாம் தவறு பண்ணுறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு பண்ணுறாங்க. அதுக்கு தான் இந்த 10 மாதிரி தேர்வு கொடுக்குறோம். விருப்பப்பட்டவங்க இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி ஷேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 71B, 72D, 73B, 74A, 75C, 76B, 77C, 78B, 79D, 80A. மறுபடியும் சொல்கிறேன், 71B, 72D, 73B, 74A, 75C, 76B, 77C, 78B, 79D, 80A, 81B, 82B, 83C, 84B, 85C, 86 7, 87 8, 88B, 89D, 90A, 91C, 92D, 93A, 94C, 95B, 96C, 97D, 98A, 99C, 100க்கு வந்து ஏ. ஸோ நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் வந்து தெரிவிங்க. நம்ம அடுத்த காணொலியில் ஜிகே பார்க்கலாம்.
இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுருங்க. உங்கள் நண்பர்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி 10 மாதிரி தேர்வு IRT புக்கை பேஸ் பண்ணி இப்போ ஒன்றோடு கொடுக்குறோம். தமிழுக்கு ஒரு புக்கு கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். இதே போல் நம்ம டீட்டெயிலாக டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆண்ட்ராய்டு ஆப்பில் ப்ரொவைட் பண்ணுறோம். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.